பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குருஸ் நிறுவன தலைவருமான ஸ்ரீ ஸ்ரீ ஐயர் அவர்கள். ஜி வணக்கம்.
நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அன்பு நெஞ்சங்களுக்கு நமக்கு நமஸ்காரம், வணக்கம். PGurus Tamil உங்களுடைய சப்போர்ட் மிகவும் தேவை எங்களுக்கு. We are very grateful to you. நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சொல்லுங்க.
ஜி, இப்ப முன்னாடி பார்த்திருப்போம் நம்ம சோரஸ் சோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பேசு பொருளா அமைச்சிட்டு இருந்தது. அவரு தான் வந்து இந்தியாவை டிஸ்மேண்டில் பண்றதுக்கு எதிரான சதிகள் நிறைய செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு பேர் போய் இப்ப ஏதோ யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்ததுல இருந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா அண்மை காலமா பேசப்பட்டுட்டு இருக்கு. அது என்ன யூஎஸ் எய்டு, அதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா, அவங்களோட நோக்கங்கள் பாரதத்தை நோக்கி என்ன இருக்கு?
இது பாருங்க, இந்த யூஎஸ் எய்ட் அப்படிங்கிறது வந்து ஜான் எஃப் கெனடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயோ நினைக்கிறேன், அறுபத்தி அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டுலயோ நிறுவிருக்காரு. அது ஆக்சுவலி அதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா எய்டு தான், ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட். அப்போ வந்து நிறைய நாடுகள்ல வந்து ஃபேமின் இருக்கும், இது அது இருக்கும், இது இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அதுக்காக வந்து ஒரு அவங்க என்ன பண்ணுவாங்க, அரிசி அமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி மூட்டை அரிசி மூட்டையில மேல வந்து கொடுத்துருப்பாங்க with love from America U S A I D அப்படின்னு. அந்த இதோட அதாவது ஒரு ஒரு சாஃப்ட் பவர் மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்க இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, எங்களுடைய உபயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்ற மாதிரி. ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்றாங்க. உதாரணத்துக்கு வந்து ராக்கஃபெல்லர் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு கிராண்ட் கொடுத்திருந்தாரு. அது வந்து usaid வழியாக இந்தியாவுக்கு, அதாவது இப்ப நம்ம கிரீன் ரெவல்யூஷன் எம் எஸ் சுவாமிநாதன் பண்ணாரு, நம்ம வந்து அப்புறம் தான் நம்ம வந்து நமக்கு கம்ப்ளீட்டா செல்ஃப் சஃபிஷியண்டா ஆனோம் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? அப்போ வந்து அந்த கிராண்ட் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு, ராக்ஃபெல்லர் கிராண்ட் வந்து அவங்க பணமா கொடுக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நடத்தினாங்க மெக்சிகோல. மெக்சிகோ அப்படிங்கிற நாடு வந்து அமெரிக்காவுக்கு கீழே இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட நம்ம சீதோஷணம் இல்லை, நம்மளுடைய அதே அதே மாதிரி டிராபிக் ஆஃப் கேன்சர் பக்கத்துலாம் கட் பண்ணுது. அங்க வந்து அவங்க வந்து உற்பத்தி பண்றதுக்காக சில தானியங்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம இதுல வந்து ஐஆர் எட்டுன்னு சொல்றோம் அரிசியில. ஐஆர் எட்டு அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெயின், அதாவது ஒரு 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 எக்ஸா ஒரு ஃபார்முலான்னு வேணா வச்சுக்கலாம். பாஸ்மதிங்கிறது இன்னொரு ஃபார்முலா, அது மாதிரி. ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் வந்து மெக்சிகோல அவங்க வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அங்க நல்லா விளைஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொண்டு வந்து இந்தியாவுக்கும் கொடுத்தாங்க. ஏன்னா உங்க சீதோஷ்ணலையும் மெக்சிகோவும் ஒரே மாதிரி இருக்கும், இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி வரும்னு. அப்படிதான் வந்து நம்ம ஆனா அதுக்கப்புறம் எக்ஸிகியூஷன் இந்தியாவில நல்லா பண்ணாங்க. ஒரு டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் கீழே வந்து ரொம்ப அழகா பண்ணோம். அப்பெல்லாம் பஞ்சாப் ஹரியானால தான் நிறைய உற்பத்தி நடந்தது. அப்புறம் அப்புறம் தான் வந்து மத்த மத்த மாநிலங்கள்லாம் ஆரம்பிச்சு, இல்லைன்னு இல்லை, பட் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சில இடத்துல தான் பண்ணாங்க. அங்க நல்லா ஆனதுக்கு அப்புறம் மத்த கொஞ்சம் கொஞ்சமா எல்லா மாநிலங்களுக்கும் போட்டது. ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு யுஎஸ்ஏஐடி கடந்த நாலு வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் அப்படிங்கிறது ஒன்பது சூன்யங்கள், ஒன்னு அதுக்கப்புறம் ஒன்பது ஜீரோ, சரியா? அப்படின்னா நான் சொல்றேனுங்க, ஏழு ஏழு வந்து கோடி, ஒன்பது வந்து கோடிக்கு மேல இருக்கு அந்த நம்பர், அரபுன்னு சொல்லுவோம் ஹிந்தியில. ஸோ ஸோ நூறு கோடி, ஒரு பில்லியன்ங்கிறது நூறு கோடி. ஸோ அப்புறம் அதுல அது இன்னொரு எண்பத்தி ஆறால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு பணத்தை அந்த அளவுக்கு பணத்தை இந்தியால செலவழிச்சிருக்காங்க நாலு வருஷத்துல. இந்த நாலு வருஷம் செலவழிச்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் மோடியினுடைய ஆட்சியை எப்படியாவது கவுக்கணும், இதுதான் மெயின். இது இப்ப நிறைய பெருச்சாளுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஏப்பம் விட்டு உட்காந்துருக்கு, அடுத்தபடியா திருப்பி பசிக்க பசிக்க போறது. நான் சொல்றேன் பாருங்க, இந்த கன்வர்ஷன்லாம் வந்து டமால நிக்க போகுது. ஏன்னா பணம் நிறுத்தியாச்சு, கம்ப்ளீட்டா நிறுத்தாச்சு. இவங்களுக்கு பாதி பேருக்கு வந்து பணத்தை வந்து இந்த என்ன ஐயாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் மாசத்துக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்து நீங்க என்ன பண்ணணும்?
இது கன்வர்ஷன் பண்றதுக்கு இதுக்காக இந்த அமௌண்ட் தராங்களா?
இல்ல, கன்வர்ஷன் ஆனதுக்கு அப்புறமும் கூட, அதாவது கன்வர்ஷன் பண்றச்ச ஒரு ஒரு ரொக்கம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கன்வர்ஷன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த அந்த பதினஞ்சாயிரத்துக்கு அவங்க என்ன திரும்பி மறு இது என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்துல மாமன் மச்சான் மருமா எல்லாரையும் கேட்டு நீயும் வந்து கிறிஸ்துவரை கர்த்தரை கும்பிடு, உனக்கும் இந்த காசு வரும், இவங்களுடைய மார்க்கெட்டிங் மாதிரி ஆயிடுறாங்க அவங்க. புரியுதுங்களா? இந்த பணத்துக்கெல்லாம் எங்க இருந்து வந்துட்டு இருந்தது? எத்தனை கா எத்தனை கோடி இது காசா அடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் இப்ப வந்து கம்ப்ளீட்டா நின்னுடும். சோ ஆனா வேற யாராவது எடுத்துக்கலாம் அதை.
இதுல இன்னொன்னு என்ன சொல்லப்படுதுன்னா, ஆ, ஆ, பாரதத்துல ட்ரம்ப் அவர்களே நேற்று சொல்லியிருக்காரு, இந்த யூஎஸ் எய்டு அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் யூஎஸ்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எலெக்ஷன்லயும் இந்தியாவோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லயும் பெரிய மேஜர் ரோல் பண்ணிருக்கு அப்படிங்கிறாரு.
ஆஹ் ஆமா, அது அது ஒரு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா வந்து அது முக்கியமா ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அமெரிக்கால ஒரு ஒரு மாதிரி ரிக்கிங்னு சொல்லலாம், அது மாதிரி பண்ணி ஜெயிச்சாங்க டெமோக்ராட்ஸ். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நிறைய போராட்டங்களை ஆரம்பிக்கிறது, ஷாஹின் பாகா இருக்கட்டும், ஃபார்மர்ஸ் எஜுகேஷனா இருக்கட்டும், இல்ல எத்தனையோ இது மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு பெருசா ஒரு அது ஒரு பிரச்சனையாக்கி அதை வந்து நாலா பக்கத்துல இருந்து எதிரொலிச்சு, அது தெரிஞ்சுதானே உங்களுக்கு. இதெல்லாம் நிறைய பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க. அதுல என்ன அப்படின்னா, இந்த தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, முதல்ல ஒரு சம்பவம் வந்து இந்தியாவில் நடக்குங்க, அதுக்கு கை கண்ணு காது மூக்கு வச்சு உலகம் முழுக்கையும் பர பரப்ப முயற்சி எடுத்திருக்காங்க. யுஎஸ் சைடு வந்து கோடிக்கணக்கான ரூபா பிபிசி கொடுத்துருக்கு.
ஸோ இது யூஎஸ் மட்டும் இல்ல, பிபிசிக்கும் கொடுத்துருக்கு காசு, அங்க போய் நீ நீ அங்கேருந்து ஒரு ஒலிபரப்பு பண்ணு அப்படின்னு. ஸோ அப்பதான் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம் நடக்கும், ஒரு சின்ன சம்பவம் நடக்கும், அதை வந்து இப்படி அப்படி பெருசாக்கி பூதாகாரமாக்கி அதை வந்து நாலா பக்கத்துலேருந்து ஒலிக்க வைக்கிறது. ஸோ எல்லாரும் மக்கள்லாம் வந்து ஓஹோ இது மாதிரிலாம் ஒரு பிரச்சனை இருக்க போறது, மோடி அரங்க அரசாங்கம் ரொம்பவும் ஒரு குரூரமான அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துது. இது இது பாருங்க, சில இடத்துல ஒர்க்கும் ஆயிருக்கு. நான் ஒரு விஷயம் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, சாவியோ ராட்ரிகேஸ்னு. அவர் வந்து கோவால இருந்து இருக்காரு. அவர் பாஜக மெம்பர். ஏன்னா முதல்ல உண்மையை சொல்லிடணும் அவர் என்ன அப்படிங்கிறது. அவர் வந்து ஆஹ் இந்த கோவால வந்து லோக்சபா எலெக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து சொன்னாரு, ஒரு ரெண்டு நாள் முன்னாலேயோ மூணு நாள் முன்னாலேயோ எங்க சேனல்ல வந்தாரு. அவர் சொன்னாரு, எந்த சர்ச்சுக்கு போனாலும் அங்க பாதிரியார் வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னால ரிமெம்பர் மணிப்பூர், மணிப்பூரை மனதில் வைத்துக் கொண்டு ஓட்டு போடவும். சி இப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நீங்க வந்து அவர் வந்து இது சொல்ல முடியாது, நீங்க வந்து ஓட்டு போடணுங்கிறதுக்கு டைரக்ட் பண்றீங்க, இது மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு. மணிப்பூரை மனதில் வைத்துக் கொண்டு ஓட்டு போடவும்னா அப்ப என்ன ஆயிருக்கு? அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் மணிப்பூர்ல இல்லாத பொல்லாத விஷயம், கிறிஸ்தவர்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க, இந்துக்கள்லாம் வந்து தௌர்ஜன்யம் பண்றாங்க, அங்க வந்து பாஜக அரசு இருக்கு, இதெல்லாம் நிறைய ஓட்டினாங்க. சோ இது வந்து கோவால ஆயிருக்கு. கோவால வந்து ரெண்டு சீட்டு I think Congress தான் ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன் நான். நீங்க பார்த்தா செக் பண்ணலாம் அது லோக்சபால. இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கெல்லாம் வந்து கணிசமான தொகை வந்து கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். இப்படிதான் usaid வந்து செலவாயிருக்கு இந்தியால.
இல்ல, நீங்க இப்ப பிபிசி கொடுத்த மாதிரியே இங்க ஒரு பேசு பொருள் என்ன வருதுன்னா, இங்க இருக்கிற இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், இல்ல சில பல பத்திரிகையாளருக்கும் இந்த யூஎஸ் எய்டு பணம் வ- வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் இன்னொன்னு கூட சொல்றேன், இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல வந்து ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த மாதிரி பணம் தான் வந்தது. ரெண்டாயிரத்தி எப்ப ஜெயிச்சாங்க கடைசியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுலயோ ஜெயிச்சாங்க இல்லையா, லாஸ்ட் எலெக்ஷன் அப்பதானே அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி தடவை என்ன ஆச்சுன்னா காலிஸ்தான்காரங்க கொடுத்தாங்க. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் என்ன பாத்தீங்கன்னா, காலிஸ்தானுக்கு பணம் கொடுக்கறது usaid தான். அதுவும் ஒரு வழி, அப்படியும் வந்திருக்கு பணம். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த ஃபார்மர்ஸ் எஜுகேஷன் வந்து காலிஸ்தான்காரங்க கொடுத்த பணத்தில் தான் வந்தது. இது மாதிரி எக்கச்சக்கத்துக்கு வந்து பணம் செலவு, அதாவது தண்ணீராய் செலவழிச்சிருக்காங்க பணத்தை. இப்படியும் பண்ணி பாருங்க, கடைசியில அவங்களால ஜெயிக்க முடியல. அவங்களுக்கு என்னன்னா, இங்க ஜோ பைடன் மாதிரி ஒரு பொம்மையை நிறுவி இருந்தாங்க பிரசிடென்டா. அதே மாதிரி அங்க வந்து ராகுல் காந்தி பொம்மை, நீனும் நீயும் பொம்மை நானும் பொம்மை, பிரிச்சு பார்த்தா எல்லாம் பொம்மைங்கிற மாதிரி.
இல்ல, ஆனா இதுல இப்ப நீங்க ராகுல் காந்தி பேர் சொன்னனால பாராளுமன்றத்திலேயே இப்ப நம்ம பார்த்திருப்போம், இந்த யூஎஸ்ஏனால ராஜீவ் காந்தி அந்த இது ஃபவுண்டேஷனா இருக்கட்டும், இல்ல சேரிட்டபிள் ட்ரஸ்டா இருக்கட்டும், அதற்கும் பணம் போயிருக்கு அப்படிங்கிறாங்களே, இது அரசியல் குற்றச்சாட்டா இல்ல அதுக்கும் ஆதாரம் இருக்கா?
கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வெளியேற வரணுங்க. அதாவது இப்ப எப்படி பண்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப கிளவரா பண்ணுவாங்க. அதான் நேர கையில வராது, கைமாறாகாது. குற்றச்சாட்டு என்னன்னு கேள்விப்பட்டது, நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இவங்களுக்கு வந்து அகஸ்தியர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு, சாம் பித்ரோடா, உங்களுக்கு தெரியும் இல்லையா? சத்யேந்திர கங்காராம் பித்ரோடா, ஆஹ் அவர் சத்யநாராயண கங்கா கங்காராம் பித்ரோடா ஏதோ ஒன்று பேர், அவர் பேரு.
ஓவர்சீஸோட ஹெட்.
அவருக்கு தான் வந்திருக்குன்னு பரவலா பேசப்படுறது, அவருக்கு தான் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ரெண்டு தடவை அண்மையில வந்து ராகுல் காந்தி யூஎஸ்க்கு வந்திருக்காரு கார்த்திக். இந்த ரெண்டு தடவையும் வந்து எங்கெங்கெல்லாம் அவர் போய் ஸ்பீச் கொடுத்தாரோ, மீட்டிங் பண்ணாரோ, அங்க எல்லாம் யூஎஸ் சைட்ல இருந்து பணம் பணம் வாங்கின அந்த அவரு அவங்க வாக்களிச்சு போட்ட மக்கள் தான் தென்படுறாங்க. சுனிதா விஸ்வநாத்னு ஒருத்தி இருக்கா, அந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் பார்க்கலாம் நீங்க. இவங்கெல்லாம் அப்படியே சேம் சொரோஸ்னுடைய அப்படியே சிஷ்ய கோடிகள் சிஷ்ய கோடிகள் எல்லாம் தான். நீங்க அதாவது என்னன்னா
இல்ல, இந்த யூஎஸ்ஏடுக்கும் சோரோஸ்க்கும் தொடர்பு இருக்கா? இல்ல இது வேற, இது அது வேற இதா? சோரோஸ் வேற.
இல்ல எல்லா சி நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு ஒரு டி ராஜேந்தர் பாட்டு ஒண்ணு சொல்றேன். மைதிலி என்னை காதலின்னு ஒரு படம் வந்தது. அதுல டைட்டில்ஸ் போடுறது ஒரு பாட்டு வரும், எங்கும் சோரோஸ் எதிலும் சோரோஸ் எல்லாம் சோரோஸ் என்பேன் சோரோஸ் அம்மம்மா ஜார்ஜ் சோரோஸ். அப்படிதான் இவங்க வந்து அவர் என்னமோ தன்னுடைய சொந்த காசுலாம் போடலைங்க. அவருக்கு வந்து யுஎஸ் சைட்ல இருந்து நிறைய பணம் வந்தது. இதை தவிர ரெண்டு மூணு இடத்துல இருந்து பணம் வந்திருக்கிறதா கேள்வி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கிரவுன் கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு நம்ம லண்டன்ல. இவங்களும் வந்து சோரோஸ்க்கு நிறைய பணம் கொடுத்திருந்தா கேள்வி. அவங்க வந்து போன வருஷம் நிறுத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதாவது ஜூன்ல தோத்த உடனே. சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நாலு புள்ளி ஏழு பில்லியன் மட்டும் இல்ல, இது ஒரு அது இது ஒரு கால்வா நதி எவ்வளவு பெருசா இருக்கு, இன்னும் கூட பணம் ஆயிருக்கு, செலவாயிருக்கு. இதுல எல்லாம் என்ன தெரியுமா?
அவங்க மோட்டோ என்ன? பாரதத்தை என்ன மாதிரியான மாற்றத்துக்காக இவங்க இந்த மாதிரியான வேலைகள் பாக்குறாங்க?
சி இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது இல்லையா, காங்கிரஸ்க்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் இவங்களுடைய ஐடியாலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனாதன தர்மம் வளரக்கூடாது ஒண்ணு. அது வந்து இந்த கிறிஸ்டியன் சர்ச் லாபி ஒண்ணு இருக்கு, அது அதுல அதுல இயங்கிட்டு இருக்கும். அதுவும் யூஎஸ் சைட்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு அதுவும் இந்த நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்தியா பொருளாதார வகையிலே வளரக்கூடாது, வளர்ந்ததுன்னா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவாலா முடியும். சோ அதான் அமுக்கு. ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, அதை பாரு நம்ம ஒண்ணுமே பண்ணல, அதனாலதான் சைனா இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாங்க இப்போ அப்படின்னு ஒரு ஒரு கூற்று வெளியே வைப்பாங்க. சோ என்னவா இருந்தாலும் கூட இது வந்து நாங்க வரி பணம், எங்களுடைய வரி பணம், நான் ஒரு அமெரிக்க பிரஜை, நான் கட்டும் வரியிலிருந்து எடுத்த பணத்தை இப்படி தவறாக செலவழித்திருக்கிறது பைடன் அரசாங்கம். இதனால் எனக்கு நான் என்னை போன்றவர்கள் கடும் கோபம் கொண்டிருக்கிறோம். இது இதுல ரெண்டுல ஒண்ணு பார்த்தணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு கோபம் இருக்கு இப்போ
இல்ல, ட்ரம்ப் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாரு? இப்ப ஃபண்டு நிப்பாட்டப்பட்டிருக்கும், அது தெரியும். பட் இதுக்காக ஏதாவது விசாரணை குழு அமைக்க போறாரா? கமிஷன் ஏதாவது ஆரம்பிச்சு இது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு. சில விஷயங்கள்ல வந்து பணத்தை வந்து திருப்பி பிடுங்க முடியும். ஆனா மொத்தத்துக்கு முக்காவாசி செலவான மாதிரி தான். ஆனா ஒண்ணு பண்றாரு, இந்த யுஎஸ்ஏஐடி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து அதுல இருந்த எம்ப்ளாயீஸ் பத்தாயிரம் பேரு, இன்றைக்கு கேட்டீங்கன்னா ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் தான் இருக்காங்க. பத்தாயிரம் எங்க, ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு எங்க, அத்தனை பேருக்கு வேலை போயிடுது, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. சோ இவங்களால வந்து திருப்பி ஆரம்பிச்சு இதை கட்ட முடியுமான்னு கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் இன்னொன்னு பண்ணாரு, யுஎஸ்ஐடி ஏஐடினுடைய பணம் தொண்ணூறு நாட்களுக்கு அது இது பண்ணி வச்சிருக்காரு, ஸ்டே பண்ணி வச்சிருக்காரு. அதனால இப்போதைக்கு வந்து குழால தண்ணி நின்ன மாதிரிங்க, அவன் அவனுக்கு அடுத்த நாள் காசு கிடையாது இப்போ.
இல்ல, இது வந்து இதை பத்தி பேசப்பட்டதா? இப்ப யூஎஸ் ட்ரிப் வந்திருக்கா, பிரான்ஸ் அண்ட் யூஎஸ் ட்ரிப் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்கார். ஸோ ட்ரம்ப் அவர்களை சந்திக்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கப்பட்டது ஏதாவது கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றதா?
கரு கருத்து பரிமாற்றம் நடந்தது. ஆனா அப்படி அதாவது ஒரு ஆணித்தரமா இது மாதிரி இந்த பர்டிகுலர் விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்ல வரல. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஜாயிண்ட் ரிலீஸ்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, தீவிரவாதம் நடத்தும் யாரையும் நாங்கள் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணுவோம், அதை வந்து ஒழிப்போம். ஸோ இது வந்து ஒரு மெசேஜ் பன்னூனுடைய கோஷ்டிக்கு, வால்னா ஆட்டினா ஒட்ட நறுக்கிடுவோம் அப்படிங்கிறது. இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. கனடால என்ன பண்றாங்க, அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து நிறைய எய்டு கொடுத்துட்டு இருந்தாங்க அங்க இங்க அப்படின்னு. அந்த எய்டு கொடுத்த டேட்டா பேஸ் அப்படியே கம்ப்ளீட்டா கபலீகரம் பண்ணாங்க, டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்க வந்து ட்ரூடோ தோக்க போறாரு, இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துல வர போறது தேர்தல். அடுத்த வரவளுக்கு வந்து ஒண்ணும் கிடைக்க கூடாதான், நம்ம என்ன பண்ணோம் அட்டுழியங்கள்லாம் தெரியக்கூடாதான். இப்படி வந்து இது இது மாதிரி ஒரு யுக்தி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து நமக்கு நம்மளுடைய ஆஹ் ஆலோசனைக்கும் மேல வந்து இவங்க வந்து ஊழல் பண்றாங்க. இப்போ இன்னொன்னு சொல்றேன் நான், ஆஹ் கவர்மெண்ட்ல நாலு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக இவ்வளவு பணம் கொடுக்கப்படுறது, அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம், அதுக்கு இன்னொன்னு பணம். இந்த பைடன் அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னா, இல்லீகல்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்துட்டாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் பேருக்கும் தலா மாசத்துக்கு ரெண்டாயிரம் டாலர். யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்ல அவ்வளவு பணம் பென்ஷன் வராதுங்க.
சோ இதுக்கு வந்து பணம் எக்கச்சக்க பணம் தேவைப்பட்டது. இந்த பணத்தை என்ன தெரியுமா பண்ணாங்க, வேற ஏதோ டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் பணம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மிச்சத்துக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து இதுல போட்டிருக்காங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதாவது ஒரு முழு சோ முழு பூசணிக்காய் முழு சோத்துல மறைக்கிற மாதிரி பண்றாங்க.
முழு பூசணிக்காவ
அதுதான் வெளில வந்துட்டு இருக்கு. இப்ப டிஓஜியில வந்து எல்லாம் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் வழிதான் இருக்கு, எல்லாம் பிடிச்சிடுறாங்க. ஏன்னா யூஎஸ்ல வந்து பணம் பரிமாற்றம் நடக்காது. நீங்க எந்த கடைக்கு போனீங்கனாலும் கூட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவீங்க, இல்ல இந்த கார்டை சும்மா அப்படியே ஸ்வைப் பண்ணி எடுக்கலாம், இல்ல யூபிஐ மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கும், அது மாதிரி யூஸ் பண்ணுவோம் வழிய பணத்தை பர்ஸ்ல பணம் இருக்காது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, யாராவது உங்களை அடிச்சு பணத்தை அடிக்க பாக்குறான்னா பணம் இருக்காது பர்ஸ்ல. அது ஒரு சேஃப்டிக்காக தான். நான் ஒரு நியூயார்க் மாதிரி ஒரு நகரங்கள் கொஞ்சம் டேஞ்சரஸ், ராத்திரி வழியெல்லாம் நடந்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரஸ் அது, அது மாதிரிலாம்.
இப்ப காணொலி ரீதியான கேள்வியா, ஆஹ் ட்ரம்ப் அரசாங்கம் இதை வந்து சுதாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஸோ
ஆல்ரெடி இங்க என்ஜிஓக்கு நிறைய கட்டுப்பாடுகள் வந்து மோடி அரசாங்கம் ரெண்டாம் டேர்ம்ல விதிச்சிருந்தாங்க. அதை தாண்டி இப்ப இந்த usaid, சோரோஸ் போட கம்பெனிகள் வந்து இன்னும் பாரதத்துக்குள்ள இந்த மாதிரி சில்மிஷம் வேலைகள் பாக்குறதுக்கு இன்னும் ஏதாவது ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா மோடி அரசாங்கம்?
இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இப்போ கிறிஸ்துவ சபைகள் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து எஃப்சிஎன்ஆர் எஃப்சிஆர்ஏ எஃப்சிஆர்ஏ லைசன்ஸை கேன்சல் ரத்து பண்ணாங்க. அது வந்து டொனேஷன், டைரக்ட் டொனேஷன். அப்ப இதுக்கு அடுத்தபடியா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது இது வந்து பேசப்படுறது என்கிட்ட ப்ரூஃப் கிடையாது, நான் வந்து கான்செப்சுவலி நான் சொல்றேன். என்ன பண்றாங்கன்னா, ஒரு சர்ச் ஆஃபீஸ் இருக்குங்க, அந்த அட்ரஸ்ல வந்து நாங்க வந்து ஒரு மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர் தயாரிச்சிருக்கோம். அந்த சாஃப்ட்வேர்னுடைய அது வந்து ஒரு ஒரு கம்பெனி கொடுத்துருப்பாங்க, அமெரிக்கால ஒரு கம்பெனி இருக்கும். அந்த அட்ரஸுக்கு வந்து இவங்க இவங்க இவங்களுக்கு கேட்டதுக்காக வந்து நாங்க இந்த சாஃப்ட்வேர் தயாரிச்சிருக்கோம், இதுக்கான கூலி வந்து பதினஞ்சாயிரம் டாலரு அப்படின்னு. ஆனா சாஃப்ட்வேர்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, சும்மா பேப்பர்ல தான் எல்லாமே. இது என்னன்னா டொனேஷனை இன்னொரு வழியா கொடுக்கும் கொண்டு வராங்க உள்ள. ஸோ இப்போ இது எப்படி இது எப்படி நிற்கும் இப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யுஎஸ்ஏஐடிலேருந்து தான் அந்த பணம் வந்துட்டு இருக்கு, அதுவும் நின்றுடும். நீங்க பாருங்க, உங்களுக்கு வந்து நிலவரம் தெரியும். இப்போ உங்களுடைய உங்களுக்கு இந்த பாதிரியார் நெட்வொர்க்ல ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்க கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட போறாங்க இவங்க கொஞ்ச நாள்ல. ஏ எல்லாமே பணத்து மேலதான் இருக்குங்க இவங்களுக்கு. பாருங்க, தசம பாகம் வேற அடிக்கிறாங்க. இப்போ ஒரு குடும்பத்தை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை நாலு பேர் இருக்காங்க, இருபதாயிரம் ரூபா வருது சும்மா சர்ச்சுக்கு போனோம் நாலு நாள் வர மாசத்துல, மற்றபடி வந்து அந்த மானை கேளு, மகனே கேளு, நீ வந்து சேரு நீ வந்து சேரு, எத்தனை நாள் எத்தனை உறவுக்காரர்கள் பிடிப்பீங்க? ஒரு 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 சுற்று வந்து பிடிக்கலாம், அது அதுக்கு மேல முடியாது இல்லையா? அது மாதிரி ஆட்சை வந்து இதுக்கெல்லாமும் கூட தசம பாகம் கொடுக்கணும். அதாவது நீங்க மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரது பணம், திருப்பி நீங்க இருபதாயிரம் ரெண்டாயிரம் திருப்பி கொடுக்கணும் அவங்களுக்கு.
இதுலயும் ஊழல் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நிக்க போறது. சார் இன்னும் ரெண்டு மாசம் பாருங்களேன் என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. இது இது ஒரு தனி வழியில போக போறது இப்போ. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், யுஎஸ்ஐடியில வந்து usaid வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி பல ஆ சொல்லுங்க சார்.
ஸோ இது சர்ச் மட்டும் இல்ல, இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. காஷ்மீர்ல நிறைய பணம் கொடுத்துருக்காங்க, பஞ்சாப்ல நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்துக்களை தவிர மற்ற எல்லோருக்கும் காசு கொடுக்கப்பட்டுள்ளது. நான் ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இப்பதான் நான் ஒரு மோனோலாக் போட்டேங்க இங்கிலீஷ்ல. நான் எனக்கு இல்லை இப்போ பச்சை ஞாபகம் இருக்கா? நான் நீங்க நீங்க சொன்ன உடனே உடனே டகால் டகால்னு கேள்விங்களா, நீங்க கேட்ட கேள்விலாம் பதில் ஞாபகம் இருக்கும். ஏன்னா இப்பதான் நான் அந்த மோனோலாக் பண்ணி முடிச்சேன் நான். ஸோ நிறைய பணம் விரயமா இருக்குங்க இதுல.
நிச்சயமா ஆ, நீங்க சொல்ற மாதிரி பல அதிர்ச்சி தகவல் வந்துகிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் யுஎஸ் அரசாங்கமும் மோடி அரசாங்கமும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.